அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சியில் திரைப்பார்வை என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்க வருவது உங்கள் சிவமணி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திரைப்படம் ரொம்ப புது புது திரைப்படம், சமீபத்தில் வெளிவந்த திரைப்படம், அனைவரையும் கவர்ந்த திரைப்படம் என்று கூட சொல்லலாம். அந்த திரைப்படம் என்னன்னு பார்க்குறீங்களா? அதுதான் தலைவி. நடிகர்கள் யாருன்னு பார்த்தா கங்கனா ரணாவத், அரவிந்த் சாமி, நாசர், சமுத்திரக்கனி, தம்பி ராமையா, மதுபாலா மற்றும் பூர்ணா. ஒளிப்பதிவு விஷால் விட்டால், படத்தொகுப்பு அந்தோணி, இசை ஜி வி பிரகாஷ், திரைக்கதை வசனம் விஜயேந்திர பிரசாத், மதன் கார்கி, தயாரிப்பாளர்கள் விஷ்ணு விஷ்ணுவர்தன் இந்தூரி, ஷைலேஷ் ஆர் சிங், பிருந்தா பிரசாத், இயக்குனர் ஏ எல் விஜய். இது ஒரு பயோபிக் திரைப்படங்க. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் வாழ்க்கையை எடுத்திருக்காங்க. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரையிலான காலகட்டத்தை எடுத்திருக்காங்க. ஜெயா அவர்கள் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தது முதல் முதல்வர் ஆவது வரை தான் இந்த திரைப்படமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் முழு பெயரை, இந்த படத்தை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து யாரோட பெயருமே முழுசாக பயன்படுத்தாமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக பாதி பாதியாக பயன்படுத்தியிருக்காங்க. எல்லாருக்கும் தெரிந்த கதை என்று தான் சென்று பார்த்தா அங்கே தெரியாத சுவாரஸ்யத்தை வந்து இந்த படத்தை தந்திருக்காருன்னு தான் சொல்லணும். மீடியாவால் எதையும் செய்ய முடியும் என்பதற்கு இந்த பயோபிக் வந்து சிறந்த உதாரணங்க. வாங்க கதைக்குள் போவோம். ஜெயா வந்து படித்து கொண்டிருக்கிறாங்க பள்ளிக்கூடத்தில். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து நடிக்கிற வாய்ப்பு வருது. படிக்கவே ஆசைப்படுற ஜெயலலிதாவுக்கு தாயார் சந்தியா அவங்க வந்து நடிக்கிறதுக்கு வற்புறுத்துறாங்க. அந்த படம் வந்து வெற்றி படமாக மாறுது. அதன் பிறகு எம்ஜிஆர் அவர்கள் திரையுலகில் அழுத்தமான ஒரு உச்சத்தை தொட்ட காலகட்டத்தில் ஜெயா வந்து எம்ஜிஆர் அவர்கள் மதிப்பு தெரியாமல் கொஞ்சம் அசால்ட்டாக இருப்பாங்க, மதிப்பு தராமல். அப்போ வந்து ஜெ சந்தியா வந்து அவங்க அம்மா வந்து பதறுவாங்க. எம்ஜிஆர் அவர்கள் புதிய படத்திற்கு கதாநாயகி தேட ஜெயாவை அறிமுகம் செய்து வைக்கிறார் ஆரம்பி. இந்த படத்திற்கு பிறகு எம்ஜிஆர் அவர்களை பற்றிய புரிதல் வந்திட ஜெயாவுக்கும் அவருக்கும் உள்ள உறவு வந்து பலப்படுகிறது. இந்த ஜோடிக்கு ரசிகர்கள் மத்தியில் வந்து ஆதரவு பெறுகிறது. அப்போ வந்து ஜெயலலிதாவும் எம்ஜிஆர் அவர்களும் மீது மீது எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதா மீது காட்டக்கூடிய அன்பு சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து புரியல, ஏன் இவங்க வந்து இவ்வளோ அன்பு காட்டுறாரு, அதை எம்ஜிஆர் அவர்களிடம் சொல்லவும் முடியாமல் தவிக்கிறாங்க ஒவ்வொருத்தரும் சுற்றி இருப்பவங்களாம். குறிப்பாக ஆரம்பி வந்து சுத்தமாக பிடிக்காமல் போக ஜெயலலிதாவை எப்படியாவது அவர்கிட்ட விலக்கி வைக்க ஆசைப்படுறாரு. ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா அவர்களின் பொசசிவ்னஸ் அதிகமாவதும் அதை ஜெ எம்ஜிஆர் கையாளுவதும் நடக்கிறது. அந்த சமயத்தில் தான் எம்ஜிஆர் அரசியல் கட்சி ஆரம்பித்து ஆரம்பித்து விட தொடர்பில்லாது போகிறது நம்ம ஜெயலலிதாவோட. அதன் பிறகு வேற ஏதோ சூழலில் எம்ஜிஆர் மீண்டும் ஒரு உலக தமிழ் மாநாட்டில் வந்து சந்திக்க மீண்டும் அவங்களுடைய உறவு வந்து மலர்கிறது. அப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா, அரசியலில் களமிறங்கிறதுக்காக ஒரு கொள்கை பரப்பு செயலர் என்ற ஒரு பதவியை வந்து புதுசாக உருவாக்கி அதை வந்து அவங்களுக்கு தர்றாரு. எம்ஜிஆர் இருக்கும்போதே ராஜீவ்காந்தியோடு நட்பு கொண்டு ஒரு தனி அரசியல் செய்கிறார் ஜெயலலிதா. எம்ஜிஆர் இறப்புக்கு பிறகு பெரிய அளவில் அரசியல் வெற்றிடத்தை எப்படி நிரப்புகிறார் எப்படி என்பதுதான் இந்த படத்தோட மீதி கதைங்க. இந்த படத்தை பொறுத்தவரையில் இரு பெரும் பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கங்கனா ரணாவத் மற்றும் அரவிந்த் சாமி அவர்கள் மட்டும்தான். எல்லோருக்கும் இந்த இருந்த இதே கேள்விதான் எனக்கு இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆம், கங்கனா ரணாவத் வந்து எப்படி இந்த படத்துக்கு பொருந்த போகிறார் என்பதுதான். பல்வேறு பருவத்தில் வந்து ஒவ்வொரு பருவமாக காட்டுவாங்க. இளமை, பள்ளி பருவம், இளமை பருவம் அப்படின்னு காட்டும் பொழுது ஒவ்வொரு இதுலேயும் வித்தியாசத்தை வந்து காட்டியிருப்பது வந்து ரொம்ப அசத்தலாக இருந்தது. உண்மையிலேயே இயக்குனருக்கு தான் அதுக்கு நன் இதை பாராட்டணும் அவரை. ஏன்னா எப்படி அவரால் வந்து அந்த அந்த இமேஜினேஷன் பண்ண முடிஞ்சது. இந்த கங்கனா ரணாவத்துங்கிற ஒரு ஒரு தெலு இந்தி நடிகையை இந்த மாதிரி உருவத்தில் பொருத்தி பார்த்து அது வந்து வெவ்வேறு கோணங்களில் வந்து பொருத்தி பார்த்து வந்து அவர் தான் சேரும். வேற்றுமொழி நடிகை என்ற வேற்றுமொழி நடிகை வந்து எப்படி இந்த கதையை வந்து புரிஞ்சு நடந்துக்க போகிறாங்க, எப்படி அந்த நடிப்பை தரப்போகிறாங்கன்னு என்று பார்க்கும்போது அப்படி ஒரு நடிப்பை தந்திருக்காங்க. கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். எம்ஜிஆரோடு புரியும் காதல் காட்சியாக இருந்தாலும் சரி, கட்சி சேலை அணிந்து செல்லும் பொழுது அவர் அப்படி திரும்புவாங்க அவர் ஸ்டைலாக, அந்த அந்த காட்சியிலும் சரி, சட்டசபையிலேருந்து வெளியேறும்போது சபதம் போடும்போது அந்த முடியெல்லாம் பறந்துக்கிட்டு அவங்க பேசும்போதும் சரி, கைத்தட்டில் அழுறாங்கன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து இந்த கங்கனா ரணாவத்தை தாண்டி வேற யாரும் இந்த இந்த காட்சிக்கு பொருந்த மாட்டாங்களோ அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அவங்க எடுத்துக்கொண்ட காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுலேருந்து தொண்ணூத்தொன்று அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயலலிதா அவர்கள் வந்து அத்தகைய உடல் பருமனாக இல்லாதனால அந்த அந்த காட்சிக்கு வந்து ரொம்ப அப்படியே பொருந்திருந்தாங்க. ஆரம்பத்தில் வந்து எம்ஜிஆர் போல, அடுத்து வந்து அரவிந்த் சாமி அவர்கள் ஆரம்பத்தில் எம்ஜிஆர் போல அவர் தெரியாவிட்டாலும் போக போக பார்த்தீங்கன்னா அந்த எம்ஜிஆரோட மேனரிசம் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவர் கொண்டு வந்திருந்தார். வால் சண்டை போடும் இடமா இருக்கட்டும், அவர் பாடல் காட்சியில் வந்து சுற்றிக்கிட்டு அவர் ஜெயலலிதாவை தொடுவது போன்ற காட்சியாக இருக்கட்டும், எம்ஜிஆர் வந்து தமிழ் மாநாட்டிற்கு அழைக்க வரும் பொழுது அந்த அழைக்க வரும்போது வந்து அவரோட கொடுக்கக்கூடிய மேனரிசமாக இருக்கட்டும், அண்ணாதுரை அவர்கள் வந்து இவரோட கையை பிரி உயர்த்தி பிடிக்கணும்னு ஒரு காட்சி வரும். அந்த காட்சியில் வந்து அவரோட அப்படியே ஸ்டைலாக வந்து அறிமுகமாகறதா இருக்கட்டும், முதல்வரான பிறகு அந்த குல்லா போட்டுக்கிட்டு அவர் வந்து அசைக்கும் இடமா இருக்கட்டும், கையசைக்கும் இடமா இருக்கட்டும், அரவிந்த் சாமி வந்து இப்படி ஒரு வெளுத்து வாங்கியிருக்காரு. அரவிந்த் சாமிக்கு வந்து இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் லாங்குக்கு பேசப்படும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவர் நடித்த கேரியர்லேயே ரோஜா, அது அதன் பிறகு ரோஜா, அதுக்கப்புறம் பாம்பேக்கு பிறகு அவருக்கு வந்து மிகப்பெரிய உச்சத்தை தொட்ட படம்னா இந்த படத்தை நம்ம சொல்ல முடியும். அடுத்து நாசர் அவர்கள் கலைஞர் கதாபாத்திரத்தில் அப்படியே பொருந்திருக்காரு. குரலும் கொஞ்சம் பொருந்தியே வருது. மேடையில் இருந்துக்கிட்டு எம்ஜிஆர் சென்ற பிறகு ஒரு பார்வை பார்ப்பார் பாருங்க. ஒரு மேடையில் ஒரு காட்சி வரும். அப்போ எம்ஜிஆர் வந்து இடையிலே மீட்டிங் முடிவதற்கு முன்னாடியே கிளம்பிடுவார். அப்போ வந்து எம்ஜிஆரை பார்த்து ஒரு பார்வை பார்ப்பார்ல, அந்த ஒத்த பார்வை போதுங்க, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள உரசல் ஆரம்பிக்கிறதுங்கிறது ரொம்ப அழகாக வந்து நாசர் வந்து காமிச்சிருப்பார். அரசியல் மாறி மாறப்போகிறது என்பது குறிப்பாக உணர்த்துகிற காட்சி அது. உண்மையிலே நான் நாசரை வந்து சொல்லவே தேவையில்லை, ரொம்ப அழகாக மிரட்டியிருக்காரு. அடுத்து ஆர்எம்பி க கதாபாத்திரத்தில் வரக்கூடிய சமுத்திரக்கனி அவர்கள் உண்மையில் இந்த படத்தில் தான் நடிச்சிருக்காருன்னு சொல்லணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி படங்கள் நிறைய ஒரே விதமான ஒரு மேனரிசமாகவே இருக்கும் அவர் படங்களில். பெருசாக வந்து அவருடைய முக பாவனைகளில் மாற்றம் இருக்காது. ஆனால் இந்த படத்தில் வந்து நிறைய சேஞ்சஸ் உண்மையில் நடிக்க வச்சுருக்காங்க, நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம்.
ஒரே விதமான பாவங்கள் செய்து போவார். ஆனால் இந்த படம் முழுக்க வார்த்தைகள் ரொம்ப கம்மியாக தான் பேசுவார். ஒரு ஐம்பது வார்த்தைகளுக்கு மட்டும்தான் வசனம் இருக்கும். மீதி எல்லாம் அவர் கண்களாலேயே நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இனி வரும் இயக்குநர்களில் வந்து பார்த்திங்கன்னா சமுத்திரக்கனியை பற்றிய பார்வை மாறி வேறு புது புது கதாபாத்திரங்கள் தருவானுங்கிற நம்பிக்கையை வந்து இந்த படம் ஏற்படுத்தியிருக்குங்க. அடுத்து தம்பி ராமையா. தம்பி ராமையா நடிப்பு எப்போதும் வந்து எப்போவுமே எந்த படமாக இருந்தாலும் அவரோட படம் வந்து பேசப்படும். ஜெயாவுக்காக பரிந்து பேசும்போதும் சரி, எம்ஜிஆர் மற்றும் ஜெயா அறையில் அறையில் இருக்கும் பொழுது சமுத்திரக்கனியும் தம்பி ராமையும் வெளியில் வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இருவரும் அறைக்கில் அறைக்கு வெளியே நின்றுக்கிட்டு இருக்கிற காட்சியில் வந்து நம்ம அறியாமலே சிரிப்பு வரும். நம்ம என்ன வேலை பார்க்குறோம் இங்கே வெளியில் நின்றுக்கிட்டு அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு துணியில் வந்து ரெண்டு பேரும் பார்த்து கொள்ளக்கூடிய காட்சியில் ரொம்ப அருமையான காட்சியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ரசிப்பீங்க. அடுத்து மதுபாலாவுக்கு வந்து பெரிய நடிக்கும் வாய்ப்பு இல்லை. ஒரு எம்ஜிஆருடைய மனைவியாக வந்து போகிறாங்க, அந்த கதாபாத்திரம் மட்டும்தான். சிவாக சிவாஜி கணேசன் ஒரு க கதாபாத்திரம் வரும். ஜெயலலிதாவும் அவர்களும் இணைந்து நடிக்கிற மாதிரி ஒரு காட்சி வரும். அதில் வந்து அவர் சுத்தமாக அவர் பொருந்தலை, அந்த படத்துக்கு பொருந்தாத மாதிரி எடுத்திருக்காங்க. காரணம் என்னென்னா, அந்த படத்தில் சிவாஜி கணேசன் கேரக்டர் ரொம்ப நேரம் இல்லாதனால யாரையும் ஒருத்தர் வச்சு நான் ஒப்பேத்தனா போதும் அப்படின்னு நினச்சிட்டாங்களோ என்னமோ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா படத்தை நகர்த்த மிக பலமாக இருந்தது யாருன்னு பார்த்தா ஜிவி பிரகாஷுங்க. எம்ம பிரமாதமான இசை. அவருடைய இசையில் வந்து சமீப காலத்தாக வந்த எல்லா படங்களையும் பார்க்கும் பொழுது மனுஷன் வந்து உண்மையிலேயே வந்து நடிப்பை தாண்டி வந்து அவர் இசையில் வந்து கவனம் செலுத்தினார்னா மிகப்பெரிய உயரத்துக்கு போவார் அப்படிங்கிறத வந்து மீண்டும் நிரூபிச்சிருக்கிற படம் தான் இந்த படம். அசுரன் பார்த்துருக்கோம், அதை தாண்டி இதில் வந்து அதையும் தாண்டி பின்னிருக்கார். ஏன்னா அசுரன் படத்தில் வந்து கதையோட பிணைப்பு வந்து வேற லெவலில் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் வந்து கதை கதையை தாண்டி அதை கதையை வந்து பெருசாக இல்லாட்டி கூட அதை அந்த க அந்த காட்சி அமைப்புக்கு அவர் அமைச்ச இசை வந்து அதை வந்து ஒரு அடுத்த தளத்துக்கு கொண்டு போச்சுன்னு தான் சொல்லணும். அவரிடம் இருக்கும் திறமையை வந்து இந்த மாதிரி திரைக்கதைகள் தான் கொண்டு வரணும். இந்த திரைக்கதை வந்து அது மாதிரி கொண்டு வந்திருக்கிறதோ என்ன என்ன தோணுச்சுங்க. அசுரன், சூரரை போற்று போன்ற படங்களை தாண்டி கலக்கி இருக்காருன்னு தான் சொல்லணும். பின்னணி இசை வந்து ரொம்ப அசாத்தியமாக இருந்தது. இந்த படம் மூலமாக ஹிந்தியில் கூட அவர் வந்து விரைவில் கமிட் ஆவார். காரணம் வந்து இந்த படம் அங்கேயும் ரிலீஸ் ஆகிருக்கிறனால கண்டிப்பாக அங்கேயும் ஒரு ரவுண்டு வருவார்னு தோணுச்சு. விஜயேந்திர பிரசாத் அவர்கள் இன்றைக்கு வந்து இந்திய அளவில் சிறந்த திரைக்கதை ஆசிரியர். பாகுபலி போன்ற படத்தில் வந்து அவர் திரைக்கதை எழுதினதுக்கு பிறகு, கதை திரைக்கதை எழுதினதுக்கு பிறகு அவர் அவரோட கதை வந்து என்றைக்குமே சோடை போனதில்லை. எந்த இடத்தில் சிரிப்பார்கள், எந்த இல்லை எதையெல்லாம் ரசிப்பார்கள் என்று ரசிகர்களின் மனசை வந்து நாடி பிடிச்சி இருக்கிறாருன்னு தான் சொல்லணுங்க. எதை எடுக்க வேண்டும், எதை தந்தால் ரசிப்பார்கள் என்பதை வந்து தெரிஞ்சு எடுத்திருக்காரு. அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய சிறப்பு. விஜயேந்திர பிரசாத் அவர்களோட நம்ம மதன் கார்கி வந்து தமிழில் வசனம் எழுதியிருக்காங்க. ரொம்ப அசத்தலாக இருக்குது. அதிலும் குறிப்பாக வந்து ஒரு காட்சியில் பார்த்தீங்கன்னா கடவுள் புண்ணியத்தில் பொழைச்சிட்டார் எம்ஜிஆர் அப்படின்னு ஒரு சொல்கிற காட்சியில் வந்து நாசர் சொல்லுவார், மாத்திரை மருந்தை தாண்டா பொழைச்சான், டாக்டர் தான் டாக்டர் எங்கே பொழைக்க வச்சார் என்ற வசனங்கள்லாம் அவருடைய அந்த நாத்திகத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அதிரி புதிரியான டைலாக் தான் சொல்லணும். ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்து வந்து ஒளிப்பதிவு. ஒளிப்பதிவு பார்த்தீங்கன்னா நம்ம விஷால் விட்டல் அவரோட வச்ச ஷார்ட்ஸுக்கெல்லாம் ரொம்ப அனைத்துமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. குளத்தில் கங்கனா ஆடுற காட்சி முதல் பார்த்தீங்கன்னா விஷாலின் அந்த ஆட்டத்தை பார்க்க முடியுது படம் முழுக்க. அந்த அளவுக்கு ஒளிப்பதிவு வந்து தரமாக பண்ணியிருக்காரு. ஒளிப்பதிவுக்கு இணையாக பார்த்தீங்கன்னா படத்தொகுப்புலையும் அசத்திருக்காரு ஆண்டனி அவர்கள்.
இரண்டும் பிணைந்து இருக்கிறது தான் சொல்லணும். இது ரெண்டுமே சொல்லப்போனால் கணவன் மனைவி தான் எப்போவுமே. இதில் ஒருத்தர் வந்து கொஞ்சம் மாறினால் கூட அந்த படத்தோட இது இயல்பு போயிடும். எங்கே தவறு நடக்காத அளவுக்கு ரொம்ப எடிட்டிங் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பேரையும் சொல்லிட்டு நம்ம இயக்குனரை சொல்லாமல் இருக்க முடியாது. ஏஎல் விஜய் அவர்கள் தைரியமாக இப்படி ஒரு சப்ஜெக்ட் எடுப்பதற்கு முதல்ல ஹேட்ஸ் ஆஃப் அவருக்கு. ஏன்னா இரண்டு பெரிய கட்சிகள் இன்னும் இருக்கின்றன. கர்ணம் தப்பினால் மரணம் என்ற ரீதியில் இந்த படத்தை எடுத்து தைரியத்திற்கு அவர் முதல்ல பாராட்டுங்க. படத்தை வந்து ரொம்ப கிளாஸாக எடுத்திருக்காரு. அவருடைய அவருடைய மிகப்பெரிய கிளாஸான படம் மதராசப்பட்டணம். அதை அதையும் தாண்டி வந்து ரொம்ப பிரமாதமாக எடுத்திருக்காங்க. வசனத்திலும் சரி காட்சிகளும் சரி எந்த ஒரு பாதிப்பும் எந்த தரப்பிற்கும் வராத அளவிற்கு எடுத்திருப்பது இந்த படத்தோட பலம். தெரிந்த கதையாக இருந்தாலும் எடுத்த விதத்தில் சுவாரஸ்யம் அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு பயோபிக் என்றால் பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்க வே இருக்கணுங்கிறது தான் ஒரு க ஒரு ஒரு நியதி. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாதி வரை தான் எடுத்திருக்கிறது. கொஞ்சம் பயோபிக் என்று சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. இந்த படம் வந்து ஜெயலலிதாவை மிகப்படுத்தி காட்ட வேண்டும் என்ற தீர்மானத்தோடு எடுக்கப்பட்டிருக்கிறது கூட நம்ம சொல்லலாம். இன்னும் ஒரு படி மேலே போய் பார்த்தா அரசியல் முடிவுகள் கூட எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஜெயலலிதா முடிவுப்படி தான் நடந்திருக்காருங்கிறது போன்ற காட்டியிருப்பது வந்து நமக்கு ஒரு புதிய செய்தியாக தான் புதுசாக அந்த அரசியலை பார்ப்பவர்களுக்கு தெரியும். தலைவா என்ற ஏஎல் விஜய் அவர்களின் படத்துக்கு நிறைய எதிர்ப்பை வந்து ஜெயலலிதா அவர்களே தந்த போதும் கூட இந்த படத்தை அவர் எடுத்திருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஆளுமையை அவர் எவ்வளோ ரசிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குங்க. இல்லைன்னா வந்து இப்படி ஒரு திரைப்படத்தை வந்து யாரும் ஒரு இவ்வளோ அழகாக அவங்க நேசிக்காமல் எடுக்க முடியாது. இந்த படத்தை ஏன் பார்க்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு காரணங்கள் சொல்ல முடியுங்க. ஒரு பெண்ணாக இருந்து ஜெயலலிதாவின் வாழ்வு பெண்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். நம்மளால் எந்த பிரச்சனையும் வந்தாலும் அதை தடைகளை உயர்த்தி உடைச்சிட்டு நம்ம நம்ம நம்மளுடைய நோக்கத்தை மட்டும் இலக்கை மட்டும் தெளிவாக இருந்தோம் அப்படின்னா அதை நோக்கி ஓட முடியுங்கிறதுக்கு இந்த வாழ்க்கை. இரண்டாவது, வாழ்வின் போக்கில் சென்ற ஜெயலலிதாவின் வாழ்வை கண்டு நாம் வந்து எப்படி நம்ம வாழ்க்கையில் சரி செய்து கொள்ளலாம்ங்கிறது கூட ஒரு பாடமாக இருக்கும். அந்த ரெண்டுத்தையுமே அவங்க ப்ளஸ் மைனஸ் ரெண்டுத்தையுமே இந்த அவங்க இந்த படத்தை பார்ப்பது மூலம் தெரிஞ்சு கொள்ளலாம். தலைவி தன்னம்பிக்கை தந்திடும் செல்வி. மீண்டும் இப்படி ஒரு திரைப்படத்தோடு வித்தியாசமான திரைப்படத்தை மீண்டும் உங்களை சந்திக்க வருவது உங்கள் சிவமணி. நன்றி, வணக்கம்.